யாழ் அரியாலையில் மீட்கப்பட்டது மனித எச்சங்களே, ஆய்வில் வெளியான தகவல். வடக்கில் ராணுவம் முற்றாக அகற்றப்பட வேண்டும், ஸ்ரீதரன் கோரிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலையில் இரண்டாம் நாளாக தொடரும் பணி புறக்கணிப்பு. அரசியல் தலையீட்டால் யாழ் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக பேரவையை நியமிப்பதில் பெரும் இழுபறி. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடனான சந்திப்பு. இலங்கை மின்சார சபைக்கு உச்ச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பொறுப்பு கூறல் விடயத்தில் முன்னேற்றம் எதுவுமில்லை, சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டு. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை நாளை இரவு நடாத்த ஏற்பாடு. கணேமுல்ல சஞ்சீவ மரணம், நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்பு உண்டு, குற்றம் சுமத்தும் சுனில் வட்டகல.
இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் சந்தேக நபராக முப்பத்து மூன்று ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் திகதி சுயயினம் காரணமாக உயிர் நீத்த சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. அத்துடன் அவரின் நினைவாக துயிலாலயம் திறந்து வைக்கப்பட்டது. சாந்தனின் தாயார் அந்த நினைவாலயத்தை தீபமேற்றி மலர் மாலை அணிவித்து திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நினைவேந்தலில் ராஜீவ் கொலை வழக்கிலிருந்து விடுதலையான முருகனும் கலந்து கொண்டார். இந்த துயிலும் ஆலயம் வல்வெட்டித்துறை எள்ளங்குளம் துயிலும் இல்லத்துக்கு அருகாமையில் உள்ள இந்து மயானத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். என்ற பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். என்று சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டியத, நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் முப்பத்தி மூன்று வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாய பிள்ளையை சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன்.
எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளையை பார்க்க விடாமல், என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க விடாமல் இப்படி ஒரு பாவத்தை செய்த தா உயிரோட இனி இருக்கக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதால் கூடுதலாக இந்த பிள்ளைகளும் வந்து வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி மீடியா எடுத்து எத்தனையோ இடத்தை ஏறி இறங்கி கடிதங்கள் குடு குடண்டு கொடுத்தும் ஒருத்தருக்கும் மனம் இறங்கி என்ற பிள்ளைய பார்க்க விடவும் இல்லை, காட்டவும் இல்லை. கடைசியில் பெட்டியில் கொண்டு வந்து இறக்கிச்சுனோம். அந்த நன்றி ஒன்றை தான் செய்தாங்க. இந்த உலகத்து மக்கள் காட்டின நன்றியாலையும் அவியல் விட்ட கண்ணீராலையும் அதுகள் செய்த ஆதரவாலையும் தான் நான் கொஞ்சம் இப்போ ஆறி இருக்கிறேன். அதால் எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு துரோகம் செய்தவைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். நான் வயிறெறிஞ்சு எதுக்குமே சொல்ல மாட்டேன். என் பிள்ளைய பார்க்க விடாமல் செய்து போட்டினோம். நான் எத்தனையோ இடத்தை மாடியால் ஏறி என் பிள்ளை கையில் பிடிச்சி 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 கொண்டு போய் கடிதங்கள் கொடுத்து அழைத்து போய் கடைசியாக ஏழாம தான் வாரது. எங்களோட ஊர் தம்பி ஒன்று வந்து பதினோரு மணிக்கு இரவு சொல்கிறான், எல்லாரும் போய் படுங்குவோம், முடியாமல் பிள்ளையர் ஏறினோம் பத்து மணிக்குள்ளே வந்துடுவினோம்னு சொன்னான். அதை நம்பி கொண்டு போய் படுத்தேன். எனக்கு பிறகு எது நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த ஆறு நாளுமே எதுக்குமே எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதிவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தமது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். குறித்த பகுதியில் நாற்பதிற்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் இரண்டு மாதிரிகளை விட ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டது. இது குறித்து முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அத்துடன் இரண்டு அடி ஆழத்துக்கு கீழேதான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எச்சங்களால் நிறைந்த பகுதியாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதைகுழியாக உள்ளதா எனவும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவர் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டார். அந்த வகையில் மூத்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவா இது குறித்து தனது ஆய்வினை செய்வதற்கு விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் ராஜ் சோமதேவா கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான ஆய்வினையும் மேற்கொள்வதாக கூறினார். இவற்றை கருத்தில் கொண்டு நீதவான் முதற்கட்டமாக ஸ்கேன் மூலம் ஆய்வினை செய்வதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல் மன்றில் இடம்பெறும் எனவும் காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது.
வடக்கில் இராணுவத்தின் நடவடிக்கை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் விசனம் வெளியிட்டார்.
இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகின்றீர்கள், இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள், இவர்களை வைத்தே ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள். பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது. அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உலகத்திலே பல நாடுகள் உண்டு, படையினர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் படையினருக்குரிய சிகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர, ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் அறவிட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள். உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது. அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த அந்த உணவகத்தில் இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. காரணம் ஏன் அந்த நிலைமை? நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள், ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே இராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம். தயவுசெய்து சிந்தியுங்கள். இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும். இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று. ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள். ஆனால் உள்நாட்டு பொறிமுறை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம் என்று. ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தில் சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது, தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தேழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை, பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை. இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா?
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் முன்னெடுத்து வருகின்றனர். இதனால் நோயாளர்கள் பல்வேறு பாதிப்புகளை எதிர்நோக்கி வருகின்ற நிலையில் நோயாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பலரும் கோரியுள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவசர சிகிச்சை தவிர்த்து ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நேற்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். இதனால் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்கள் பல்வேறு பாதிப்புகளுக்குள்ளாவதுடன் உரிய சிகிச்சைகளை பெற முடியாத பெரும் அவதியை எதிர்நோக்கியுள்ளனர். இவ்வாறு வைத்தியர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற தொழிற்சங்க நடவடிக்கையினால் நோயாளர்கள் பெரும் ஆபத்தை எதிர்நோக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நோயாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களை பாதிக்காத வகையில் வைத்தியர்கள் செயற்பட வேண்டும் என கேட்டுள்ள பொதுமக்கள் நோயாளிகளுக்கான சிகிச்சைகளை நிறுத்தாது வழமை போன்று வழங்குவதற்கு வைத்தியர்கள் முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான நிலையில் இப்பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கும் இடையில் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் உரிய தீர்வுகள் எட்டப்படலாம் எனவும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்களின் பேரவைக்கு வெளிவாரி உறுப்பினர்களை நியமிப்பதில் அரசியல் அழுத்தம் காரணமாக பெரும் இழுபறி நிலை தோன்றியிருப்பதாக அறிய வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் கடந்த பதிமூன்றாம் திகதியுடன் செயற்படும் வகையில் நாட்டிலுள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் பதவியில் இருந்து வெளிவாரி பேரவை உறுப்பினர்களை பதவி விலகுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன கோரியிருந்தார். இதனை அடுத்து வவுனியா பல்கலைக்கழகம் தவிர்த்து அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் பேரவைகள் செயற்பட முடியாமல் முடங்கி போயிருந்தன. பல்கலைக்கழகங்களின் நாளாந்த நடவடிக்கைகள் தவிர நேர்முக தேர்வுகள், நியமனங்கள், திட்ட அங்கீகாரங்கள் உட்பட எந்த ஒரு தீர்மானங்களும் இயற்றப்பட முடியாத நிலை ஏற்பட்டது. கடந்த இருபத்தி நான்காம் திகதி தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கான வெளிவாரி பேரவை உறுப்பினர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினரால் நியமிக்கப்பட்டிருந்தனர். சமகாலத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்களின் பேரவைகளுக்கும் உறுப்பினர்களை நியமித்து அறிவிப்பதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தயாராக இருந்த போதிலும் வழமை போன்று முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்றது போல கடைசி நேர அரசியல் அழுத்தம் காரணமாக பேரவை உறுப்பினர் நியமனம் பிற்போடப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன.
ஏற்கனவே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் தயாரிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட பட்டியல்கள் இரண்டு தடவைகள் மறுபரிசீலனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் அதன் பின்னரும் கூட அந்த பட்டியலை வெளியிட முடியாத நிலை காணப்படுவதாகவும் அந்த வட்டாரங்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்கு பல்கலைக்கழக சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தினதும் உள்வாரி பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விட ஒரு உறுப்பினர் அதிகமான எண்ணிக்கைக்கு வெளிவாரி உறுப்பினர்கள் பேரவைக்கு நியமிக்கப்படுவது வழமை. பல்கலைக்கழக பேரவை ஒன்றின் வெளிவாரி உறுப்பினராக தெரிவு செய்யப்படும் ஒருவர் ஒரு பட்டதாரியாக இருத்தல் வேண்டும் அல்லது முகாமைத்துவத்தில் மீ உயர் தகமையை கொண்டிருத்தல் வேண்டும் என்ற அடிப்படை தகுதியுடன் பால்நிலை சமத்துவம், சமய ரீதியான பிரதிநிதித்துவத்துடன் சமூக நலன் சார்ந்த உயர் சிந்தனையுடைய நபர்களையே வெளிவாரி உறுப்பினர்களாக நியமிக்கலாம் என்ற வரையறை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வரையறுக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள கட்சிகளின் சிபாரிசின் அடிப்படையிலேயே இதுவரை காலமும் பேரவைக்கான வெளிவாரி உறுப்பினர்கள் நியமனம் இடம்பெற்று வந்துள்ளமையும் யாழ்ப்பாணத்தில் மிக நீண்ட காலமாக அமைச்சர் ஒருவரின் செல்வாக்கில் நியமனங்கள் வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடனான சந்திப்பு ஒன்று வவுனியா நகரசபை மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது. கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் பிரியந்தகுமார் தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகல, கட்சியின் பிரதி தலைவர் எஸ் எம் சந்திரசேன ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரைகளை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் கட்சி போட்டியிட உள்ளமை தொடர்பாகவும் கட்சியின் நோக்கம் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாகவும் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடம் இருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்காக வருடாந்த வட்டியை இலங்கை மின்சார சபை செலுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மின்சார சபை தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அரசுக்கு சொந்தமான மின்சார வழங்குனர் இலங்கை மத்திய வங்கியால் செலுத்தும் வருடாந்த வட்டியான பதினொன்று புள்ளி ஆறு ஏழு வீதத்தை வீட்டு நுகர்வோர் உட்பட அனைத்து வகை மின்சார நுகர்வோருக்கும் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. பொறுப்புக்கூறல் விடயம் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கம் இந்த முறையும் சாதகமான தீர்வினையோ அல்லது புதிய முன்மொழிவுகளையோ முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்தோடு பொறுப்புக்கூறல் விடயத்தில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை, இந்த அரசும் கடந்த காலங்களை போன்றே செயற்படுகின்றது என்றும் கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் தற்போது நடைபெறுகின்றது.
வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவாவுக்கு சென்று பல விடயங்களை கூறியுள்ளார். ஆனால் பொறுப்பு கூறல் விடயத்தில் கடந்த காலங்களில் செய்த விடயங்களை விட புதிய அரசின் புதிய முன்மொழிவுகள் எதனையும் கூறவில்லை. வடக்கு கிழக்கு மக்கள் பொறுப்பு கூறல் விடயத்தில் மிகவும் கரிசனையுடன் உள்ளனர். கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். எமது மக்களை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் கடந்த காலங்களில் அரசுகள் செய்ததை போன்றே தற்போது அரசும் செயற்படுகின்றது என்பது தெளிவாக விளங்குகின்றது. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் உள்ளிட்ட பொறிமுறைகள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் தற்போது கூறியிருந்தாலும் இவை அனைத்தும் தமிழ் மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நிராகரித்த பொறிமுறைகளாகும். இதேவேளை வடக்கு மக்கள் வாக்கு வழங்கியுள்ளனர். உங்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசமைப்பு பற்றி தெளிவாக கூறியுள்ளீர்கள். ஆனால் அது தொடர்பில் இன்று வரையில் ஒரு வார்த்தையேனும் கூறவில்லை. எதிர்க்கட்சி தலைவரின் பெயரை புதிய அரசமைப்பில் நிரந்தர பெயராக உள்ளடக்க உள்ளதாக சபாநாயகர் கூறியுள்ளார். அமைச்சர் சந்திரசேகரிடம் ஒன்றை கேட்கின்றேன். வடக்கு மக்கள் புதிய அரசமைப்பில் தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வை எதிர்பார்க்கின்றனர். அது பற்றி நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்? அதிகார பகிர்வை விடுவோம், ஆனால் புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா? வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன? பொறுப்பு கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை. மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கான ஒதுக்கீடுகளும் இன்றைய விவாதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சனையில் பொறுப்பு கூறல் என்பது மிகவும் பிரதானமான விடயமாகும். ஆனால் வெளிவிவகார அமைச்சர் எந்த சாதகமான பதிலையும் வழங்கவில்லை. இதற்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பதிலளிப்பார்கள் என்றார். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நாளை இரவு எட்டு மணிக்கு இணைய வழியில் நடாத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சித்திரை மாதம் வரையான கணக்கு அறிக்கையில் ஒதுக்கிய ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் மற்றும் விசேட வீதி அமைப்பிற்கான நிதிகள் என்பவற்றிற்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் அனுமதியை பெறும் நோக்கிலேயே இரவோடு இரவாக இக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. இவ்வாறு இரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ள இக்கலந்துரையாடலில் ஊடகவியலாளர்களோ அல்லது பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கு கொள்ளவோ அல்லது இணைய வழியில் இணைந்து கொள்வதற்கான எந்த ஒரு ஏற்பாட்டினையும் மாவட்ட செயலகம் மேற்கொள்ளவில்லை. இதே நேரம் கிளிநொச்சி மாவட்ட கூட்டமும் ஏற்கனவே இணைய வழியில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மார்ச் மாதத்தில் லேப் எரிவாயு விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என்று நிறுவனம் அறிவித்துள்ளது. லேப் நிறுவனத்தின் இயக்குநர் நிரோஷன் ஏ பீரிஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதன்படி பன்னிரண்டரை கிலோகிராம் எடையுள்ள லேப் எரிவாயு சிலிண்டர் தற்பொழுது மூவாயிரத்து அறுநூற்று எண்பதிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது.
புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவவின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகியுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவினரால் குறித்த அறிக்கை இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி துப்பாக்கி சூட்டினால் மார்பு, கழுத்து, வயிற்றில் ஏற்பட்ட காயங்களினாலேயே கணேமுள்ள சஞ்சீவ உயிரிழந்துள்ளதாக கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி தீர்ப்பளித்தார். சம்பவம் தொடர்பான இரண்டு நாள் நீதவான் விசாரணையின் முடிவில் தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். தீர்ப்பை அறிவித்த தலைமை நீதவான் விசாரணையின் போது செய்யப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கொழும்பு தடயவியல் மருத்துவ அதிகாரி சமர்ப்பித்த பிரேத பரிசோதனை அறிக்கையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை எடுத்ததாக குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த விசாரணை கொழும்பு தலைமை நீதவான் முன் அளிக்கப்பட்ட போது இறந்த கணேமுள்ள சஞ்சீவவின் சகோதரி தில்ருக்ஷி சாமரத்ன சாட்சியம் அளித்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், இவ்வாறான சட்டவிரோத போதைப் பொருட்களின் ஊடுருவல்களால் மக்கள் பலர் உயிரிழந்ததுடன் மேலும் பல உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் திருட்டுக்கள், சட்டவிரோத செயற்பாடுகள், சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே அதிகரித்துள்ள சட்டவிரோத போதைப்பொருள் ஊடுருவல்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொது மக்கள் பாதுகாப்பு அமைச்சினை வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அமைச்சு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கையோடு புதிய அரசானது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தும் எண்ணத்தை, அதன் செயலை நாமும் முற்றுமுழுதாக வரவேற்கின்றோம். இந்த நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் தற்போது போதைப்பொருள் பாவனை தலைவிரித்து ஆடுகின்றது. அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையாலும் போதைப்பொருள் ஊடுருவல்களாலும் நாடு முழுவதும் தள்ளாடுகின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு இவ்வாறான நிலைமைகள் இருந்ததில்லை. அதுவும் வடக்கிலே மிக கட்டுப்பாடாக இருந்த போதைப்பொருள் பாவனைகள் இப்போது மிகவும் அதிகமாகி கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயல்பாட்டுக்கு எதிரான வகையில் இன்று உள்ளது. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவன். வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவன். வன்னியில் மிக மோசமாக கசிப்பு, கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் இன்னும் பல பெயர்களில் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் தாராளமாக கிடைக்கின்றன.
முல்லைத்தீவில் படையினர் மிக அதிகமுள்ளதாக பல புள்ளிவிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவற்றுக்கு மத்தியில் போதைப்பொருள் பாவனையும் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் உலா வருகின்றது. ஏன் இதனை பொதுமக்கள் பாதுகாப்பினையும் நாட்டை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பாதுகாப்பு தரப்பினரால் கட்டுப்படுத்த முடியாது உள்ளது. குறிப்பாக கசிப்பு என்ற சட்டவிரோத போதைப்பொருள் மிக அதிகமாக பாவனையில் உள்ளதாகவும், கசிப்பை உற்பத்தி செய்யும் சட்டவிரோத உற்பத்தியாளர்கள் பல்வேறு நவீன வழிகளை மேற்கொண்டு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவ ஈடுபடுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கசிப்பு உற்பத்தியாளர்கள் வீடுகளில் சில வீடுகளில் குடிநீர் குழாயை திறக்கு திறக்கும் போது கசிப்பு வருவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். இச்சம்பவம் ஒரு இடத்தில் பிடிபட்டது. இவ்வாறான சூட்சுமமான முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வீடுகளுக்குள் சுரங்கம் தோண்டி அதற்குள்ளும் கசிப்பு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நான் கிராமங்கள் தோறும் மக்கள் குறைகள் சந்திப்புகளை நடாத்தி வருகின்றேன். அந்த வகையில் கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வெள்ளப்பள்ளம் என்ற கிராம சந்திப்பில் பெருமளவு பொதுமக்கள் கூடியிருந்து என்னிடம் கைகூப்பி வேண்டினார்கள். சிலர் அழுதார்கள். தங்களுடைய குடும்பங்கள் சீரழிவதாகவும் இதனை கட்டுப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் சொல்லுங்கள், பாராளுமன்றத்தில் சொல்லுங்கள், தங்களுடைய கிராமத்தில் கசிப்பு கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத மதுபானத்தால் இதுவரை பதிமூன்று பேர் இறந்து விட்டதாகவும் சிலர் இறக்கும் நிலையில் இருப்பதாகவும், இதேபோல் பாரதிபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், தேராவில் பகுதிகளில் இதுவரை நாற்பத்தி ரெண்டு பேர் மாண்டு விட்டதாகவும் இன்னும் இறக்கும் நிலையில் சிலர் இருப்பதாகவும் சொல்லி தங்களுடைய குடும்பங்களை காப்பாற்றும்படி வேண்டுகின்றார்கள். இப்படி நிலைமைகள் பல கிராமங்களில் உள்ளன. கசிப்பு செய்கையில் ஈடுபடும் சில இடங்களை தாங்களே காட்டுவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். தற்போதைய பொருளாதார வீழ்ச்சியால் மக்கள் தமது அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்வதில் பலத்த இடர்பாடுகள் இருக்கும்போது இந்த பிரச்சனை மிகவும் மோசமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு சம்பவம், ஒரு அம்மாவும் அவருடைய மகளும் எனது அலுவலகத்துக்கு வந்து அழுதார்கள். தந்தையின் கசிப்பு பாவனையால் வீட்டில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை எனவும், வீட்டிலுள்ள வயது வந்த மூன்று பிள்ளைகளும் தற்கொலை செய்து செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள் என அழுதார்கள்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා.
நிலைமைகளை
තව විනාඩි දෙකයි.
நிலைமைகளை சற்று எண்ணி பாருங்கள். போலீசார் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்? ஏன் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை? அவர்களும் சில பேர் இதற்கு உடந்தை என மக்கள் முறையிடுகின்றார்கள். விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா என நாடு முழுவதும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சில இடங்கள் கிளீனாக இருந்தது. போதைப்பொருள் பாவனை இல்லாத ஒரு பகுதி இருந்தது. அதனை யாரும் மறக்க முடியாது. மிக அதிகமாக போலீசாரும் படையினரும் இருக்கும்போது இப்போது இதனை கட்டுப்படுத்தாமல் கசிப்பு உற்பத்தி கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது என மக்கள் சொல்லுகின்றார்கள். போதைப் பொருட்கள் ஊடுருவலால் பல குடும்பங்கள் பசி பட்டினியுடன் காணப்படும் அவலம், பல திருட்டு சம்பவங்கள் இடம்பெறும் நிலைமை, இதைவிட ஒரு தொகுதி இளைஞர் குழாம் போதைக்கு அடிமையாகி மரணிக்கும் நிலைமைகள், அதிகரிக்கும் சமூக சீர்கேடுகள் என துன்பியலான ஒரு நிலைமைக்குள் பொதுமக்கள் பலர் தள்ளப்பட்டுள்ளனர். இதைவிட வன்னி பகுதிகளில் காடுகள் அழிக்கப்பட்டு மரக்கடத்தல்களும் இடம்பெறுகின்றன. சில இடங்களில் மணல் கொள்ளை, கிரவல் அகழ்வு இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் போதைக்கு அடிமையானவர்களே அதிகம் உள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන් ඔබතුමන්ගේ.
One minute please. இன்னொரு சம்பவம், அண்மையில் முல்லைத்தீவு மல்லாவி பகுதியில் அமைந்துள்ள யோகபுரம் பாடசாலையில் சிவில் உடையில் மதுபோதையில் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பாடசாலை மாணவிகளுடன் முறையற்ற விதத்தில் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் விதத்தில் நடந்துள்ளார்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததற்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் அஞ்சாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடமும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு காலத்தில் எமது இடத்தில் பெண்கள் இரவு நேரத்தில் கூட தனியாக செல்லக்கூடிய சுதந்திரம் முல்லைத்தீவில் இருந்தது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் இப்போது அப்படி இல்லை. குப்பைகளை மட்டும் கூட்டி கிளீன் ஸ்ரீலங்கா ஆக்க முடியாது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
சட்டம் ஒழுங்கு ப்ளீஸ் ப்ளீஸ் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும். சட்டவிரோத மது உற்பத்திகள், சட்டவிரோத மரக்கடத்தல்கள், சட்டவிரோத மணல் கிரவல் கொள்ளைகள், சட்டவிரோத கால்நடை களவுகள், கடத்தல்கள் இப்படி ஏராளமாக இருக்கும் குற்றச் செயல்களை களையப்பட வேண்டும்.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ට.
அப்போதுதான் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும்.
ගරු සුජීව සේනසිංහ ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි දාහතයි
நாடும் கிளீன் ஸ்ரீலங்கா ஆகும்.
முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு குற்றங்களை மேற்கொள்வதற்காக பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தியுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இன்று நாடாளுமன்றில் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், மறைந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன உயர் நீதிமன்ற நீதி ஒருவரின் வீட்டின் மீது கற்களை வீசிய கோணவல சுனிலை பயன்படுத்தினார். மறைந்த ஜனாதிபதி ஆர் பிரேமதாச பாதாள உலக தலைவர்களை பயன்படுத்தி பத்திரிகையாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்தி கொலை செய்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாதாள உலக குழு உறுப்பினர்களான ஜூலம்பிடியே அமரே மற்றும் வம்போட்டாவுடன் தொடர்புடையவர். ஜூலம்பிடியே அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் மெய்காப்பாளராக செயல்பட்டார் என்று கூறினார். கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோணியார் தேவாலயத்தின் வருடாந்திர திருவிழா இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய திகதிகளில் நடைபெற இருக்கின்றது. சுமார் ஒன்று புள்ளி பதினைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த சிறிய தீவு இலங்கையிலிருந்து மிக தொலைவில் உள்ள தீவாகவும் இலங்கை தீவு கூட்டத்தில் இந்தியாவுக்கு மிக அருகில் உள்ள தீவாகவும் கருதப்படுகின்றது. கச்சத்தீவு ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருந்த போதிலும் பின்னர் இந்திரா காந்தி அதனை இலங்கைக்கு பரிசளித்தார். கச்சத்தீவு இலங்கைக்கு கிடைக்கப்பெற்ற பின்னர் இலங்கையின் கடல் பரப்பு சற்று அதிகமானதுடன் மீனவர்களுக்கிடையிலான பிரச்சனையும் வலுப்பெற ஆரம்பித்தது. கச்சத்தீவை இந்தியா மீளப்பெற வேண்டும் என தமிழகத்தில் உள்ள பிரதான கட்சிகள் தொடர்ந்து இந்திய மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றன. இதேவேளை புனித அந்தோணியார் தேவாலயத்தின் வருடாந்திர திருவிழாவில் இந்தியர்களுக்கு பங்கு கொள்ளும் உரிமை இருப்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.